பாதாம் பால் மாதிரி இருந்தவ இப்ப பால் கோவ மாதிரி ஆயிட்டாளே.
மாமா.
தீப்தி, யாருமா இவரு? ஆட்டோக்காரரா? நீ உள்ள இருமா. அமௌண்ட் எவ்வளோப்பா?
மாமா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இவர்தான் எங்க மாமா.
ம்
உள்ள வாங்க. மாமா, எக்ஸாம்லாம் எதுவும் இல்லை, நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன். நானும் இவரும் 2 வருஷமா லவ் பண்றோம்.
ம்
வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும். அதான் இவரை கூட்டிட்டு ஓடி வந்துட்டேன்.
ம்
நீங்க தான் எங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணும். ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ்.
ஏக்கத்தோடு இருந்த என் மனச கொத்து புரோட்டா மாதிரி பிச்சு போட்டுட்டு சேர்த்து வைங்கன்னு சொல்றியடி.
அண்ணா, எங்களை கை விட்றாதீங்கண்ணா.
மாமா, எங்களை சேர்த்து வைங்க மாமா.
எங்களை எப்படியாவது சேர்த்து வைங்கண்ணா. அண்ணா, உங்களை நம்பி தானே வந்திருக்கோம்.
மாமா, உங்க காலத்தோட கூட எனக்கு உரிமை இல்லையா மாமா?
அண்ணா, கை விட்டுறாதீங்கண்ணா. அண்ணா, உங்களை தானே நம்பி இருக்கோம்.
பாவி, எல்லாம் உன்னாலதான்டா.
எப்படியாவது எங்களை சேர்த்து வச்சிருங்க மாமா, ப்ளீஸ் மாமா,
எனக்குன்னு எங்கிருந்துடா வர்றீங்க? கொழுந்தியா இருக்கிற அக்கா புருஷனுங்களுக்கு தாண்டா தெரியும் அவ கிடைக்கலனா எவ்வளவு ஃபீலிங்கா இருக்கும்னு.
ப்ளீஸ் மாமா.
அண்ணா, உங்களை நம்பி தானே வந்திருக்கோம்.
நல்லா இருங்க, எந்திரிங்க.
உங்க மாமா ஏன் அழுகுறாரு?
நம்மள சேர்த்து வைக்கணும்ன்ற ஆனந்த கண்ணீர்ல தான் அழுவுறாரு.
ஓ,
கை கட்டினது வாய் கட்டாம போயிடுச்சு.
எது மாமா?
எதுவோ சரி, எல்லாத்தையும் காலைல பேசிக்கலாம்.
ம்
வாமா வாமா. தீப்தி,
ம்
நீ உள்ள போய் படுத்துக்கம்மா.
சரிங்க மாமா.
நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே படுத்துக்கலாண்ணே.
என்னோட படுத்துக்கிறியா?
ஆ, படுத்துக்கிறேண்ணே.
நான் என்னமோ நினைச்சேன் உன்னை. வா.
ம்.